உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்னையர் தின வாழ்த்துக்கள். இந்த பூமியில் நானும் அவதாரம் எடுக்க துணையாக இருந்தவளே, 10 மாதங்கள் என்னை கருவறையில் சுமந்தவளே, பசியால் நீ வாடும் பொழுதும் நான் பசி அறியாமல் செய்தவளே, உன்னை நான் என்னவென்று சொல்வேன்? நீ தெய்வம் என்று சொன்னால் கூட தகும். நீ தெய்வத்துக்கும் மேலேதான் என் மனதில். தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை என்ற வரிகளுக்கு ஏற்றபடி ஒரு பெண் சகோதரியாக, தாரமாக, மகளாக, தோழியாக, பாட்டியாக என்று எத்தனையோ பாத்திரங்களில் வலம் வந்தாலும் அன்னை என்ற பாத்திரம்தான் முதலிடத்தை வகிக்கிறது. எனவே இந்த அன்னையர் தின நன்னாளில் அனைவரும் அன்னையை போற்றி வணங்குவோம். அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.